பரலோக மன்னா, AUGUST 4ஆம் தேதி, 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் மற்றும் 25ஆம் வசனம். கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாய் இருக்க வேண்டும். எதிர் பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படி. வசனங்களுக்குரிய விளக்கம். தேவ ஜனங்களில் சிலர் சத்தியத்தை பிறருக்கு எடுத்துரைத்து வரும்போது சில காரியங்களில் அதிக அளவுக்கு சுய நம்பிக்கை உள்ளவர்களாய் பேசி தேவ பலனை நம்பாமல் தங்களையே நம்பி இதனால் பல தீமைகளை தங்களுக்கு வருவித்துக் கொள்வதுண்டு. சாந்த குணம் தேவனுடைய பார்வையில் ஓர் ஆபரணம். சத்தியத்துடன் இது இணைக்கப்பட்டது. சத்தியத்தை நாம் பேசும்போது எவ்வளவு பலத்துடன் பேசினாலும் கோபம் கொள்ளாமல் சாந்தத்தோடும் பணிவோடும் தேவன் பேரில் நம்பிக்கை உள்ளவர்களாய் போதிக்க வேண்டும். கேள்வி முறையிலான போதனை மிகவும் பலமுள்ளதாக காணப்படுகின்றது. ஆமேன்.